இதோட ஆரம்பத்தில் ஹியூமன்ஸ்க்கும் டீமன்ஸ்க்கும் வார் நடக்கிறது தாங்க காட்டுறாங்க. ஹீரோ கண்ட்ரிங்கிற ஒரு இடத்துல தாங்க இந்த வார் நடக்குது. ஹியூமன்ஸும் டீமன்ஸும் நிறைய பேர் வந்து சண்டை போட்டுருக்குறாங்க. இந்த வாருக்கு காரணமானது வந்து டீமன் குயின்ங்கிறவங்க. அவங்களோட பேர் தான் எலிசபெத்துங்க. இதெல்லாம் அப்போ வந்து ஹியூமன்ஸ் வந்து தோற்றுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னே தெரிலங்க. அப்புறம் நம்ம ஹியூமனோட கிங்கு வந்துங்க பேலஸுக்கு புறப்பட்டு இப்படி அவர் பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த துரோகி கண்டுபிடிச்சா சும்மா விட மாட்டேன், நம்மளோட எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அவன் பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவன் பையனை குத்திடுறாங்க. பார்த்தா அவன் தாங்க துரோகியே. அப்புறம் நீயாடா துரோகி, நீ தான்டா ஹீரோன்னு சொன்னாங்க தீர்க்கதரிசி எல்லோரும் அப்படின்னு அவன் இருந்துட்டு நான் தான்டா சொல்ல வச்சதே துரோகி ஹீரோன்னு அப்படின்ட்டு அவன் வந்து கையெல்லாம் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டு அட்டாக் பண்ண வராங்க. நிறுத்துனா இப்போ ஒரு சத்தம் கேட்குதுங்க. ஒரு நூலிழையில் வந்து நிறுத்திட்டாங்க. உசுர் பயத்தை காமிச்சிட்டுங்க பரமா அப்படிங்கிற மாதிரி நிற்குதுங்க நமக்கு இங்கே. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தா அவன் நம்மளோட டீமன் குயின் தாங்க, எலிசபெத். அவங்க வந்துட்டு ஏன் ஹியூமன் கிங் உன்னோட கிங்டமே எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் தோத்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்துட்டு உன்னை அழிக்க ஒருத்தன் பிறந்து வருவாண்டி எங்கள் ஹீரோ அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டே இருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கதை கதையாக திட்டுகிறாரு. ஏ அவன் அப்படிப்பட்ட ஆளே, இவன் மலையை கூட எங்காலும் சுண்டு விரலை தூக்குவார், உன்னோட தலையை வெட்டி தூக்கி எறிஞ்சு உங்கள் டீமன்ஸ் எல்லாத்தையும் கதற வேற போகிறாரு அப்படின்னு அவன் பாட்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவன் எப்படி ஹீரோவாக மாறுவான் அப்படின்னு கேட்டதுக்கு அது எங்கள் மெயின் பேலஸில் ஒரு ஸ்வாட் இருக்குது அப்படின்னு அவனே சொல்லிட்டாங்க. அப்படியா, அப்போ எல்லாம் மெயின் பேலஸுக்கு நடங்கடா, இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அந்த ஹீரோ வந்துட்டு என்ன தான் பண்ணுவானோ பார்ப்போம், அது வரைக்கும் நீயும் இங்கே தான் இருக்க போகிற, யார் உசுரோடு இருக்கிறாங்கன்னு பார்த்துடலாம் கடைசி வரைக்கும் அப்படின்ட்டு ஹியூம் டீமன் குயின் அங்கேயே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் போயிடுதுங்க. அந்த அஞ்சு வருஷத்தில் ஏகப்பட்ட விஷயம் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம்னு போயிட்டே தான் இருக்குது. ஹீரோ வர்ற மாதிரியே தெரில. பார்த்திங்கன்னா நம்ம அரண்மனை அந்த நாடே டெவலப் ஆயிடுச்சுங்க நம்ம டீமன் குயினால். எல்லாம் ஹியூமன்ஸும் டீமன்ஸும் ஜாலியாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் ட்ரேடிங் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா போராட்டம் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஹீரோவுக்கு எதிராக. டீமன் குயினை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். நீங்கள் வந்ததுனால எங்கள் நாடே செழிப்பாக இருக்குது, நீங்கள் தான் காரணம், எங்களுக்கு ஹீரோ தேவையே இல்லை, ஹீரோ வரக்கூடாது, ஹீரோ is pan பேன்ட்டு எல்லாம் கொடி எடுத்துகிட்டு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆகாதுன்ட்டு டீமன் குயின் வந்து சபையை கூட்டிட்டாங்க. அந்த ஹீரோ எங்கடா இருக்கிறான், அவனும் வருவான்னு நானும் காத்துக்கிட்டே இருக்கிறேன். பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, வேறு வேலை வெட்டிக்கு போக வேண்டாம், இங்கேயே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது, எங்கே தான்டா இருக்கான் அப்படின்ட்டு மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்வாடு அப்போ கூட அங்கே தாங்க இருக்குது. அது உடனே எடுக்க கூட யாரும் முயற்சி கூட பண்ணலைங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்ஃப் அக்காவும் அவர் ஒரு குட்டையாக ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹீரோ எங்கே இருக்கிறானோ, அவன் ஒரு வேளை பிறக்கவே இல்லை போல், இல்லை ஒரு வேளை பிறந்திருந்தா இவங்களே விஷத்தை வச்சு கூட கொன்று இருப்பாங்களாட்டிருக்கே இவங்க போராட்டம் பண்ணுறவங்க அப்படிங்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே ஒரு ப்ரீஸ்ட்டுன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவன் இருந்துட்டு, மகாராணி நமக்கு ஹீரோலாம் தேவையே இல்லை மகாராணி, நீங்கள் இருக்கும்போது நமக்கு எதுக்கு ஹீரோ, அவன் வந்தாலே ஜோபிப்பேன், அவனை முடிச்சுட்றலாம் நம்மளை இருக்கிறவங்களே அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டு நம்ம டீமனுக்கு கோவம் வருதுங்க. யாரா அவன் நம்ம மகாராணிக்கே நஞ்சனம் கேட்டு இருக்கிறான்ட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொருக்கும் நினைக்கிறாருங்க, அவன் எப்படியும் வரப்போகிறதில்ல அப்படின்ட்டு நம்ம ஊருக்கும் நம்ம எல்ஃபாக்காவும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தலைவர் என்ட்ரி கொடுக்குறாரு, அந்த நாட்டோட ராஜா. அவர் வந்துட்டு ஒழிக ஒழிக டீமன் குயின் அராஜகம் ஒழிகன்ட்டு போர்டு பிடிச்சிட்டு நடந்துட்டு வந்துட்டுக்கிறாருங்க. இவன் திருந்த மாட்டான் நம்ம அங்கிள் வேறு நினச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்துட்டு அவர் ஓட்டுக்கிற அந்த ப்ளூ சொக்கா நல்லா இருக்குதுல்ல. அப்புறம் அவர் வந்துட்டு டீமன் ராணி உன்னை அழிக்காம வருவாண்டி, எத்தனை வருஷம் கடந்தாலும் வருவாண்டி அப்படின்ட்டு புரட்டம் பண்ணிட்டு வந்துட்டுக்கிறாங்க. இவனே நானும் பாட்டுட்டே இருக்கிறேன், வந்துட்டே இருக்கிறேன், அவனை அடித்து படு போடுங்கடா அப்படின்ட்டு ஒரு சொடக்கு தாங்க போடுறான். அவன் கையிலேருந்து வந்த எனர்ஜி அப்படியே தூக்கி பிடிச்சதுல அவனுக்கு நெஞ்சே அடைச்சிருச்சுங்க. மகாராஜா உங்களோட ஹீரோ எப்போ தான் வருவார்? நானும் அஞ்சு வருஷமாக பாஞ்சு வருஷமாக காத்துட்ருக்கிறேன், அவனும் வர்ற மாதிரி தெரில, எனக்கும் வேலைக்கும் போக முடிய மாட்டேங்குது, என்ன தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க எல்லோரும், அவன் எப்போ தான் வருவான் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அவன் கண்டிப்பாக வருவான்னு நினைக்கிறேன், அப்படி தான் தீர்க்கதரிசிகளார் சொன்னாங்க. அப்புறம் அவன் பட்லர் இருந்துட்டு, மகாராணி அவன்லாம் வரமாட்டான் மகாராணி, நீ நீங்கள் வேஸ்ட்டாக இங்கே உட்காந்துட்டுருக்கிறீங்க, வாங்க நாம வேறு ராஜ்யத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சப்புன்னு ஒரு அடி தாங்க பல்லெல்லாம் பறந்துட்டு போயிருதுங்க நம்ம பட்லருக்கு. நீ வாயை மூடு, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் அவன் வரலைன்னா என்ன நான் தேடி போக போகிறேன் அப்படிங்கிறாங்க.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். இது ஃபஸ்ட் வீடியோங்கிறனால நிறைய சொதப்பலெல்லாம் பண்ணியிருப்பேன், கொஞ்சம் ஸ்லோவாகவும் போயிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படியாவது கரெக்ட் பண்ண பார்க்குறேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லை இது நான் கொஞ்சம் கதை ஸ்லோவாக தான் போகும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள் கைஸ். ஓகே, thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.